மட்டக்களப்பு மெதடிஸ்த மத்திய கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தினர் போடியார் திரைப்படத்தின் ஒரு காட்சியை கொள்வனவு செய்து விசேட திரையிடலை மேற்கொண்டனர். கடந்த இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்ட ஈழத்து சினிமாவான போடியார் நடுத்தர நீள திரைப்படத்தின் ஒரு காட்சியை தயாரிப்பு நிறுவனத்திடமிருந்து கொள்வனவு செய்து அதனை தமது சங்கத்தின் நிதி திரட்டலுக்காக விசேட காட்சியாக குறித்த பழைய மாணவர் சங்கத்தினால் திரையிடப்பட்டது. பழைய மாணவர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் பாடசாலை முகப்பு வாயில் நிர்மாணிப்பிற்கான நிதி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் நோக்கில் இவ்விசேட வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக சங்கத்தின் பொருளாளர் திரு திலகராஜா டொமினோ தெரிவித்தார். அதேவேளை பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ள போடியார் திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம் எழுதியவரும் தயாரிப்பாளர்களுள் ஒருவருமான ப முரளிதரன், படத்தின் பிரதான பாத்திரமேற்று நடித்த கலைமாமணி காண்டீபன், ஜனா ஆர்ஜே ஆகியோர் இக்கல்லூரியின் பழைய மாணவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த திரையிடல் சங்கத்தின் நிதி திரட்டல் மற்றும் உள்ளூர் கலைஞர்களை ஊக்குவித்தல் எனும் இரண்டு நோக்கங்களை கொண்டு திட்டமிடப்பட்டதாக சங்கத்தின் தலைவர் பொறியியலாளர் உமா மகேஸ்வரன் மயூரன் தெரிவித்தார்.
எங்களது பழைய மாணவர் சங்கத்தின் அஹ், உறுப்பினர்களுடன் இணைந்து, பட அஹ், தயாரிப்பாளர்களுடன் இணைந்து நாங்கள் இன்று ஒரு ஒரு இதை ஷோவை எடுத்துள்ளோம். இதன் முக்கியமான நோக்கம் எங்களுடைய மட்டுமான் மட்டுநகர் அஹ், கலைஞர்களை ஊக்குவிப்பதோடு பாடசாலை அபிவிருத்திக்குரிய நிதியை திரட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் இதை பயன்படுத்தியுள்ளோம். அஹ், இத்திரைப்படமானது மிகவும் ஒரு நவீன தொழில்நுட்பத்துடன் இந்தியா சினிமாவை அஹ், ஒப்பிடக்கூடிய அளவில் நமது கலைஞர்கள் இப்படப்பில் இப்ப திரைப்படத்தினை ஒழுங்கு சமைத்துள்ளார்கள்.
ஓபிஏட ஒரு அஹ், முகப்பு கட்டினத்துக்கு ஒரு அஹ், நிதி சேகரிக்கிற முகமாக தான் இந்த நாங்கள் டிக்கெட்டை சேல் பண்ணது. ஆனால் நல்ல இப்போ எங்களுக்கு என்ன நல்ல சக்ஸஸ் என்னென்னு சொன்னால், அநேகமான டிக்கெட் நாங்கள் சேல் பண்ணிட்டோம். அஹ், குறிப்பிட்ட கொஞ்சம் பேரால் வரையலாம் போயிட்டுது. நான் அது எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவங்க. அதோட இந்த ப- அஹ், படம் நல்லா இருக்குன்னு ஒருவரும் அதை இப்போ நெகட்டிவான ஒரு தோட்டும் ஒருவரும் சொல்லலை. நல்ல நல்ல அதாவது ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இவ்வளோ இப்படியான ஒரு மெசேஜை தந்தது வந்து இப்போ நான் நினைக்கிறேன். இப்போ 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 இந்தியன் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் போகும். ஆனால் இது ஒன் ஹவருக்குள்ளேயே இப்படியான ஒரு மெசேஜையும் தந்து அஹ், என்னென்னு சொல்ல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருக்கிறாங்க. அதால் இது இனி வரும் காலங்களில் இப்படியான படங்களை இப்போ இப்போ போடியார் மாதிரி இதே மாதிரி அந்த டைரக்டர் அந்த டீம் இந்த நிறைய படங்களை இப்போ தயாரிக்கணுமெண்டு இப்போ இப்போ என்ன சொல்கிறேன், இதே மாதிரி சக்ஸஸ் வருமென்று நான் நினைக்கிறேன்.